ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வேலைக்காக வந்த ஆந்திர மாநிலத்தைச் சார்ந்த சிவா என்ற நபர் வந்து குவைத்தில் தனிமையில் விடப்பட்டிருக்காரு.
నా పరిస్థితి చూడండి. నాకు దయచేసి ఎవరైనా సాయం చేయండి సార్. ఏడాది నుంచి నన్ను బయట వేసేయండి, వచ్చేస్తాను.
அது சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து அவர் போட்டிருந்தார். அதன் பிறகு தற்பொழுது இந்தியாவிற்கு அவர் பத்திரமாக குவைத்திலிருந்து அழைத்து வரப்பட்டிருக்காரு.
ఈడున్నానంటే చచ్చిపోతాను సార్ ఇక్కడ.
அது சம்மந்தமான வீடியோவை பார்க்க போகிறோம். அடுத்த செய்தி, நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய குவைத் தூதரகத்தில் வேலை செய்யக்கூடிய குவைத்தி அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய பணிப்பெண்ணுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துருக்காரு. அவர் மேலே தற்பொழுது கம்ப்ளைண்ட் இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கைது செய்யப்படக்கூடிய ட்ரக் டீலர்ஸ் மிகப்பெரிய தாதாக்கள் வந்து தூக்கிலிடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கடந்த வருடத்தில் கிட்டத்தட்ட 12 நபர்கள் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இந்த வருடமுமே பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் பிடித்து வைக்கப்பட்டிருக்காங்க. அதிகப்படியான அளவு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடிய தாதாக்கள் வந்து இந்த போதைப்பொருள் மன்னன்கள் வந்து தற்பொழுது தூக்கிலிடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வருடா வருடம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற புள்ளி விவரமும் வெளியாக இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் கடத்தல் அல்லது சாராயம் விற்கிறது, அதே போல் கஞ்சா, அபின் போன்ற அனைத்து பொருட்களும் விற்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு மரணத்தை எதிர்நோக்கி தான் இந்த வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அற்ப தினாருக்கு ஆசைப்பட்டு உங்களுடைய உயிரை மாய்ச்சு கொள்ளாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நம்முடைய இந்தியாவை சார்ந்த ஆந்திர மாநிலத்தினுடைய சிவா அப்படிங்கிற நபர் குவைத்திற்கு வேலைக்காக வந்து அவர் வந்து பாலைவனத்தில் வந்து விடப்பட்டிருக்காரு. என்னை சுற்றி மணல் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை சமூக வலைத்தளத்தில் அவர் வந்து போட்டிருந்தார். அந்த வீடியோ வைரலாகி இந்திய கவர்மெண்ட் மற்றும் ஆந்திர கவர்மெண்டினுடைய கவனத்துக்கு வந்து போயிருந்துச்சு. அந்த அடிப்படையில் தற்பொழுது அந்த சிவா அப்படிங்கிற நபர் வந்து மீட்கப்பட்டு இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டிருக்காரு. 32 வயதான சிவன் அப்படிங்கிறவர் ராயச்செட்டியை சார்ந்த ஒரு ஏஜென்ட் மூலமாக தான் குவைத்திற்குள்ள ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வந்திருக்காரு. நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு வந்து இங்கே யாரோ ஒருத்தர் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. தற்பொழுது அந்த நபர் வெளியிட்ட சமூக வலைத்தள வீடியோ அடிப்படையில் துணை முதல்வர் பவன் கல்யாண் மற்றும் கல்வி அமைச்சர் நாரா லோகேஷ் ஆகிய இருவரினுடைய முயற்சியால் இந்தியாவிற்கு வந்து திரும்பியிருக்காங்க. அவருடைய ஊரை பொறுத்த வரைக்கும் அன்னமயா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வால்மீகிபுரம் மண்டலத்தில் சிந்தபர்த்தி அப்படிங்கிற ஊர் தான் அவருக்கு. அவரை தற்போது அவருடைய குடும்பத்தோட இந்திய கவர்மெண்ட் வந்து சேர்த்துருக்காங்க. குவைத்திற்கு வேலைக்காக வரக்கூடிய நண்பர்கள் வந்து ஏஜெண்ட் மூலமாக வரும்பொழுது கம்பெனியாக இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக அது வந்து லீகலாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இல்லை குவைத்திகிட்ட நீங்கள் வேலைக்காக போகிறீங்க அப்படின்னா அந்த குவைத்தியை பற்றியான முழு தகவல்களையும் ஏஜெண்ட் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு குவைத்தில் வேலை செய்த நபர் அல்லது குவைத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்ட கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க. ஏஜெண்ட் மூலமாக வரும்பொழுது நம்பி முழுவதுமாக ஏஜெண்டுகளை மட்டும் நம்பி வராதிங்க. முடிந்த வரைக்கும் உங்கள் தரப்பில் கிளியர் அண்ட் சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, கல்ஃபுக்கு வரக்கூடிய நண்பர்கள், அது குவைத் மட்டுமல்ல எல்லா கல்ஃப் கண்ட்ரிக்கும் வரக்கூடிய நண்பர்கள், முடிந்த வரைக்கும் நீங்கள் ஏஜென்ட்டில் எந்த வேலைக்கு வாரேன்னு சொல்லியிருக்கீங்களோ அந்த வேலை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத குவைத்திற்கோ அல்லது கல்ஃப் கண்ட்ரிக்கோ வந்த உடனேயே உங்களோட குடும்பத்திற்கு தெரியப்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்த இடத்துல உங்கள் ஊரை சார்ந்த நபர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களை தொடர்பு கொண்டு அந்த மாதிரி ஒரு கனெக்டிங்லேயே வந்து இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் உடனடியாக அவர்கள் மூலமாக வந்து நாம் தீர்வு காண முடியும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.